அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் எட்டாம் தேதி அடுத்த மூன்று மணி நேரத்தில் பதினாலுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட பதினாலுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தென்னிந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபாடு நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஏழு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பதினாலுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் இடி மின்னலுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். கடந்த ஒரு மணி நேரமாக தமிழகத்தில் குறிப்பாக திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிகாலை முதல் கனமழை கொட்டி தீர்த்து வருவதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.